vidamuyarchi படம் எப்போ ஆரம்பித்தாங்களோ அப்பையிலேருந்து அந்த படத்துக்கும் பிரச்சனை, அஜித்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால தான் அந்த படம் பல வருஷமாகவே எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னும் அந்த படம் வந்துட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்னு யாருக்குமே தெரியல. சரிப்பா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த தீபாவளிக்காவது ரிலீஸ் ஆகிடுமா அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஆனால் அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்கங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்றதே சந்தேகம்தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷான்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு ரொம்பவே டாப்பில் இருக்கிற ஒரு ஹீரோயின் தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷான்னு தான் சொல்லணும். அவரோட காட்சிகள் எல்லாமே படமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஜர்பைஜானில் தான் இந்த ஷூட்டிங் எல்லாமே இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் தான் நம்ம த்ரிஷாவுக்கும் அந்த படத்தோட டைரக்டர் மகிழ் திருமேனிக்கும் இடையே ரொம்பவே ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அந்த வாக்குவாதம் ரொம்ப பீக் நிலையில் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வேறு வழியே இல்லாமல் நம்ம த்ரிஷாவும் பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏற்கனவே இந்த vidamuyarchi படத்தில் த்ரிஷா மகிழ் திருமேனிக்கு இடையே கால் ஷீட் பிரச்சனை நிறைய தாங்க இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த டைமில் மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாகவே போயிட்டுருக்கு அப்படின்றதுனால இப்போதைக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த vidamuyarchi படம் இருக்குதா, இதுக்காக அஜித்துமே ரொம்பவே வந்துட்டு லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களோட இயக்கத்தில் குட் பேட் அக்லி அப்படின்ற படத்திலுமே வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம vidamuyarchiக்கு முன்னாடியே இந்த குட் பேட் அக்லி படம் தான் வரப்போகுது, அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குது அப்படின்றதுனால இதுக்கு எல்லாத்துக்குமே யாருக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு தாங்க கவலையாக இருக்கும். இப்போ தான் இந்தியன் டூவே ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை. சரி அடுத்தடுத்து வர படத்துலையாவது போட்ட பணத்தை எடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இப்போதைக்கு அவங்க vidamuyarchiயுமே வந்துட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. கடைசியில் இந்த படமும் ரொம்பவே டிலே ஆகிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷனாக தான் இருக்கும்.